Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் மோகன்லால் நடிப்பில் பிருத்திவிராஜ் சுகுமாரன் டேரக்ஷனில் தியேட்டர்ஸில் மார்ச் டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் ஆக போகிற எம்புரான் படத்தோட டீசர் லான்ச் இன்னைக்கு நடந்துச்சு. இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ் திருமேனி அவர்களும் போயிருந்தாரு. அண்ட் பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் வந்து பேசும்போது வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தோட ட்ரெய்லர் மாதிரி என் வாழ்நாளில் ஒரு ட்ரெய்லர் பார்த்ததில்ல, அந்த அளவுக்கு ஒரு தரமான இன்டென்ஸாக இருந்துச்சு. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல vidaamuyarchi படம் ஒரு மேசிவான சக்ஸஸாக கொடுக்க போகுது. அதே மாதிரி எம்புரான் படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். கைஸ், அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு ட்ரெய்லரை பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அந்த விஷயம் கேட்டவொடனே பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிடுச்சு. ஸோ மகிழ் திருமேனி அவர்களோட கரியர்லேயே ஒரு இன்டென்ஸான ஒரு ட்ரெய்லர் அப்படின்னா அது vidaamuyarchi படத்தோட ட்ரெய்லர் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவும் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி அவர்கள் கூட மறுபடியும் படம் பண்ணலான்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்காராமா. ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிழ் திருமேனி அவர்கள் கூட இனிமேட் படம் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் அப்படி கிடையாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் முடிஞ்ச உடனே நம்ம மகிழ் திருமேனி அவர்கள்ட்ட ஏகே சொல்லிட்டாராமா, நீங்கள் வந்து இந்த படத்தை சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நான் எந்த அளவுக்கு நினச்சனோ அந்த விட இந்த படம் வந்து வேற லெவலில் வந்திருக்கு, கண்டிப்பாக உங்க கூட நான் இன்னொரு படம் பண்ணுவேன், மறுபடியும் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ரேசிங் கரியருக்குள்ளே வந்துட்டாரு. இந்த ரேஸ் பார்த்தீங்கன்னா ஜூலை வரைக்கும் நடக்க போகுது. ஜூலைக்கு அப்புறமா நம்ம ஏகே என்ன ப்ரோக்ராம் வந்து செட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு தெரியல. ஆனால் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபரில் இன்னொரு படத்தோட ஷூட்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அது மகிழ் திருமேனியோட படமா இல்லை வந்து எந்த டேரக்டரோட படம் அப்படின்றது தெரியல. ஸோ இப்போ கிடச்சிருக்க நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுவர்தன் அவர்கள் கூட தான் படம் பண்ணுறாரு, அது ரெட் ஜெயண்ட் தயாரிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஷேர் ஆகிட்டு இருக்குது. அதை நேற்று நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னும் நிறைய படங்கள் வந்து மகிழ் திருமேனி அவர்கள் கூட நம்ம ஏகே பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம ஏகே ஃபேன்ஸோட ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருக்குது. ஏன்னா one of the best film maker Magizh Thirumeni அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பட் அவரோட திறமையை காட்டுறதுக்கான ஒரு ஸ்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கொடுத்த ஒரு வாய்ப்பு. அதையும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் நம்ம மகிழ் திருமேனி பேசிட்டாரு. ஏகே கை கொடுத்து தூக்கி விட்ட எவ்வளோ பேர்கள்ல நானும் ஒருவன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்தளவுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு இயராக போயிட்டு இருக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ரேசிங் கரியருக்குள்ளே போய் ஒரு சக்ஸஸை அச்சீவ் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அவர்களுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து பத்மபூஷன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விருதை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஃபேன்ஸ்க்காக vidaamuyarchi, good bad அக்லின்ற ரெண்டு படம் ரெடியாக இருக்கு. ஸோ இதை விட ஒரு பெஸ்ட் இயர் வந்து எதுவுமே இருக்க முடியாது என்ன கேட்டீங்கன்னா. So twenty twenty five A K ஃபேன்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய இயராக வந்து பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi மாதிரி ஒரு ட்ரெய்லரை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் நம்ம ஏகே பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பண்ணுறேன். Thank you friends.